ஜெய்பீம் சகோதரர்களே, நான் உங்கள் Mr blue. இது ப்ளூ டிராப்ஸ். ப்ளூ டிராப்ஸில் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களுடைய வரலாற்று ஆய்வுகளையும் அவரோட வாழ்க்கையில் நடந்த ஒரு சில சுவாரஸ்யமான சம்பவங்களையும் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோங்க. அந்த அடிப்படையில் இன்றைக்கி ஒரு சூப்பரான மேட்டரை பார்க்க போகிறோங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, பம்பாய் ஆஃபீஸில் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் தன்னோட ஆஃபீஸில் ரெகுலராக கேஷுவலான தன்னோட வேலையில் இருக்கும் பொழுது அவர்கிட்ட அவரோட ஃப்ரெண்டு வந்து ஒருத்தரை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறார். இவர் வந்து யூபியை சேர்ந்த ஒரு முஸ்லீம் டாக்டர். இவர் இந்தியாவில் உள்ள அரசியல் சூழ்நிலைகள் குறித்து ஆய்வு பண்ணிட்டு வராரு. உங்களை பார்க்கணுன்னு சொன்னார், உங்ககிட்ட கொண்டு வந்து விட்டுருக்கேன், நீங்கள் கொஞ்சம் பேசுங்க அப்படின்ற மாதிரி ரெக்வஸ்ட் பண்ணுறாரு. பாபா சாஹிப்பும் அவர்கிட்ட பேசுகிறாரு. பேசிட்டு போனதுக்கப்புறம் ஒரு 15 நாள் கழித்து அந்த வந்து பாபா சாஹிப்கிட்ட பேசிட்டு போனார் இல்லைங்களா, அவர் வந்து இந்தியன் அரசாங்கத்தால் வந்து இந்தியன் கவர்மெண்ட்டால் அரெஸ்ட் பண்ணப்படுறாருங்க. ஆனால் இந்த விஷயம் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களுக்கு அப்போவே தெரியுங்க. அவர்கிட்ட வந்து பேசும்போதே அவருக்கு தெரியும், ஆக்சுவலி வந்தது வந்து ஒரிஜினல் இல்லை, அவர் ஒரு ஃபேக்காக வந்திருக்காரு அப்படின்ற விஷயம் பாபா சாஹிப் அப்போவே தெரியும். இந்த மாதிரி பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களை அந்த சூழ்நிலையில் பார்க்க வந்த அந்த தலைவர் யார்? ஜூலை 1931ங்க. டேட்டு சரியாக தெரியல, ஆக்சுவலி டேட்டு கிடைக்கல. ஜூலையில் 1931வது வருஷம் பாபா சாஹிப் தன்னோட பம்பாய் ஆஃபீஸில் வந்து ரெகுலராக தன்னோட வேலைகளில் வந்து ஈடுபட்டு இருந்தாருங்க. ஈடுபட்டு இருக்கும் பொழுது பாபா சாஹிப்போட ஃப்ரெண்டு டிவி பிரதான் அப்படின்றவர், அவர் வந்து ஃப்ரெண்டுன்னு சொல்கிறத விட ஓரளவுக்கு நல்லா தெரிஞ்சவர், காங்கிரஸ் கட்சியில் உள்ளவர், தெரிஞ்சவர். அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு நாள் அன்னைக்கு அந்த சம்பவம் நடக்கிற அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முஸ்லீம் டாக்டர் மிஸ்டர் முகமதுன்னு சொல்லிட்டு ஒரு முஸ்லீம் டாக்டரை வந்து கூப்பிட்டு வந்து பாபா சாஹிப்பிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. என்ன பண்ணுறாருன்னா, இவர் வந்து யூபியில் உள்ள ஒரு டாக்டரு, ஒரு அரசியல் பிரமுகர். இந்தியாவில் இப்போ உள்ள சூழ்நிலையில் இந்தியா அரசியல் சூழ்நிலைகள் குறித்து அவர் வந்து எல்லா தலைவர்களையும் வந்து பார்த்து பேசிட்டு வராரு. அந்த அடிப்படையில் இன்றைக்கி நீங்கள் வந்து பிரபலமான ஒரு தலைவராக இருக்கிறதுனால உங்களை பார்க்க வந்திருக்காரு, உங்களை பார்த்து பேசணும்னு விருப்பப்படுறாரு, அதனால் அவர்கிட்ட கொஞ்சம் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெக்வஸ்ட் பண்ணுறாருங்க. ஆக்சுவலி ஒரிஜினலாக பார்க்க வந்தது வந்து ஒரு யூபியை சேர்ந்த முகமது, டாக்டர் முகமது அப்படின்ற முஸ்லீம் கிடையாதுங்க. அவர் வந்து எம்என் ராய். எம்என் ராயை பற்றி பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரிஞ்சுன்னு நினைக்கிறேன். எம்என் ராய் வந்து பார்த்தீங்கன்னா வங்காளம் இருக்குது பாருங்கள், அன்னைக்கு வந்து பெங்கால்னு அழைக்கப்பட்ட அந்த வங்காளத்தில் உள்ள ஒரு பிராமின் அவர். அந்த பிராமின் அவர் என்ன பண்ணுறாருன்னா, வெஸ்டர்னில் படித்தவர். ஆல்மோஸ்ட் வந்து ரஷ்யாவில் நிறைய வந்து என்ன சொல்கிறது, ஸ்டாலின், ட்ராஸ்கி, லெனின் இவங்களோடெல்லாம் தொடர்பில் இருந்தவர், முற்போக்கு சிந்தனையாளர். என்ன சொல்கிறது, அவர் வந்து நாத்திகன்னு கூட சொல்கிறாங்க. இப்போ அவர் அங்கெல்லாம் இருந்துட்டு வந்து இந்தியாவுக்கு வராரு. இந்தியாவுக்கு வந்து இந்தியாவோட சுதந்திரத்தில் வந்து சுதந்திர போராட்டத்தில் கலந்துக்கணும்னு விருப்பப்படுறாரு. காங்கிரஸில் தான் சேரலான்ட்டு முதல்ல போகிறாரு. காங்கிரஸ் கட்சியில் சேர போகும்பொழுது அங்கே வந்து பார்த்திங்கன்னா காந்தியோட தலைமை வந்து அவருக்கு பிடிக்கலன்றதுனால என்ன பண்ணுறாருன்னா, காங்கிரஸ்லேருந்து வெளியில் வந்து என்ன சொல்கிறது, ஏஐடியூசி இருக்குது பாருங்கள், இன்றைக்கி உள்ள இந்த ட்ரேட் யூனியன், அந்த ஏஐடியூசி ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் one of the founder of Indian communist பார்ட்டின்னு சொல்கிறாங்க அவரை. கம்யூனிஸ்ட் கட்சியை இந்தியாவில் உருவாக்குனது அவர் தான் சொல்கிறாங்க. இந்திய அளவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா கம்யூனிஸ்ட் கட்சியோட ஒரு மிக முக்கியமான ஒரு தலைவர் தான் எம்என் ராய். இந்த எம்என் ராய் தான் அன்னைக்கு பாபா சாஹிப்பை பார்க்கறதுக்கு வந்து முகமது அப்படின்ற ஒரு முஸ்லீமோட வேஷத்தில் வந்திருந்தார். பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களும் ஓகே சொல்லிட்டார். ஓகே சொல்லிட்டு அவங்கள கூப்பிட்டு வராரு. கூப்பிட்டு வந்து ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கும்பொழுதே பாபா சாஹிப் வந்து அவரோட எண்ண ஓட்டத்தை வந்து நல்லா புரிஞ்சுக்கிறார். எம்என் ராயோட மைண்ட் செட் என்னவா இருக்குது அப்படின்றத நல்லா புரிஞ்சுக்கிறார். எம்என் ராயை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் உள்ள அந்த சோசியலிஸ்ட்டு பார்வை அவரை பொறுத்த வரைக்கும், பட் பாபா சாஹிப்பை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா அன்டச்சபிள்ஸ், தீண்டப்படாதவர்களுடைய அனைத்து விஷயங்களுக்காகவும் அவங்களோட விடுதலைக்காக தான் அவரோட ஒட்டுமொத்த கான்செப்டும் அதை மையப்படுத்தி தான் இருந்துச்சு. அப்படி இருந்த பொழுது என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா எம்என் ராய் வந்து அன்டச்சபிள் விஷயத்தில் வந்து பெருசாக எதுவும் அக்கறை எடுத்துக்கல. அவர் என்ன சொல்கிறது, அன்டச்சபிள்ன்ட்டு ஒன்று இருக்குதுன்றோம் அன்டச்சபிலிட்டிஸ்க்கும் வந்து பிரச்சனை இருக்குது அப்படின்றத வந்து பெருசாக அவர் கன்சிடர் பண்ணலை அப்படின்றத வந்து அவர் பேசுனதுலேருந்தே பாபா சாஹிப் வந்து புரிஞ்சுக்கிறார். புரிஞ்சுக்கின்னு ஒரு விதமாக அவரை வந்து பேசி அந்த கான்வர்சேஷனை முடித்து அமைச்சிட்டு வந்துடுறாரு. இந்த இடத்துல குறிப்பாக இன்னொரு விஷயத்தை முக்கியமாக நான் சொல்ல விரும்புகிறேங்க. ஏன்னா பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களை வந்து ஏன் வந்து இவ்வளோ இதுவாக, அதாவது உலகத்தில் உள்ள மிகப்பெரிய தலைவர்கள் முதற்கொண்டு இந்தியாவில் உள்ள பல்வேறு தலைவர்கள் ஏன் பாபா சாஹிப்பை வந்து சந்திக்க விருப்பப்படுறாங்க? ஏன்னா அதே காலகட்டத்தில் தான் 1931 தான் மிஸ்டர் காந்தியும் வந்து பார்த்தீங்கன்னா பாபா சாஹிப் பார்க்கணுன்னு ஆசைப்படுறாரு. அதே மாதிரி கம்யூனிஸ்ட் தலைவரான எம்என் ராயும் வந்து பாபா சாஹிப்பை பார்க்கணுன்னு ஆசைப்படுறாரு. இதுக்கு ஒரே காரணம் தான், பாபா சாஹிப்பை பொறுத்த வரைக்கும் வட்டமேசை மாநாட்டோட ஃபஸ்ட்டு சிட்டிங் இருக்குது பாருங்கள், ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸோட ஃபஸ்ட்டு சிட்டிங். அந்த ஃபஸ்ட்டு சிட்டிங்கில் பாபா சாஹிப் பேசின அந்த உரை இருக்குது பாருங்கள், அந்த உரை தான் உலகம் முழுவதும் வந்து பாபா சாஹிப்பை வந்து அடையாளம் காமிச்சிச்சு. உலகம் முழுவதும் இந்த மாதிரி ஒரு ஆள் இந்தியாவில் இருக்கார், அதுவும் ஒரு அன்டச்சபிள்ஸ்குள்ளே நடுவில் இருக்கார், இது இவரை மாதிரி ஒரு தலைவர் வந்து இது வரைக்கும் இந்தியா வந்து பார்த்ததே இல்லை அப்படின்ற மாதிரி பத்திரிகைகளெல்லாம் பயங்கரமாக சுற்றி சுற்றி எழுதுகிறாங்க. இந்திய பத்திரிகைகள், லண்டன் பத்திரிகைகள்லாம் பேசும்பொழுது இந்தியர்களுக்கே அப்போ தான் வந்து பெருசாக வந்து பாபா சாஹிப்பை பற்றியோ இல்லை இங்கே தீண்டப்படாதவர்களுடைய அந்த சூழல் பற்றியோ தெரிய வருது. தெரிய வர்றதுனால எல்லாருமே வந்து அவரை பார்க்கணுன்னு விருப்பப்படுறாங்க. அந்த இடத்துல ரொம்ப பிரபலமாக அவரார். அந்த நேரத்தில் தான் பாபா சாஹிப் ரொம்ப பிரபலமான ஒரு தலைவராக வந்து உருவாயிட்டு இருக்கும் பொழுது தான் இந்த அப்பவும் கூட இந்த தலைவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாபா சாஹிப் வந்து ஒரு அன்டச்சபிளாகவே கன்சிடர் பண்ணல, அவர் ஒரு தீண்டப்படாதவராகவே கன்சிடர் பண்ணல. அவர் வந்து ஏதோ ஒரு முற்போக்கு பிராமின் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. காந்தி உட்பட, காந்திக்கே கூட பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் வந்து பிராமின்னு தான் எப்போ ரெண்டாவது வட்டமேசை மாநாடோட ரெண்டாவது அமர்வில் போய் கலந்துக்கிற வரைக்கும் கூட காந்தியே வந்து அம்பேத்கரை வந்து ஒரு பிராமின் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தார். அந்த அளவுக்கு வந்து அன்டச்சபிள்ஸோட நிலைமை இருந்துச்சு. அன்டச்சபிள்ஸ் கிட்ட இருந்து ஒரு அறிவார்ந்த ஒரு தலைவர் வரமாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய சூழலில் ஒரு விழுமியம் இருந்துச்சு, ஒரு ஒரு சமூக கோட்பாடே இருந்துச்சு. ஆனால் அதை எல்லாத்தையும் பிரேக் பண்ணிட்டு பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் அந்த காலத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு தலைவராக வளர்ந்துட்டு இருந்தாருங்க. இந்த சூழ்நிலையில தான், இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா எம்என் ராயே வந்து பாபா சாஹிப்பை பார்க்கணுன்னு விருப்பப்பட்டு மாறு வேஷத்தில் வந்திருந்தார். இயல்பாகவே அவர் அந்த காலத்தில் வந்து மாறு வேஷத்தில் தான் இருந்தார். ஏன்னா அவர் இந்திய அரசாங்கத்தால் தேடப்படுற ஒரு குற்றவாளியாக இருந்தார். அதனால் அவர் வந்து அந்த முகமது, டாக்டர் முகமது அப்படின்ற ஒரு முஸ்லீம் வேஷத்தில் தான் இருந்தாருங்க. இந்த கான்வர்சேஷன் எல்லாம் ஒரு வகையாக முடிஞ்சிடுச்சு. முடிஞ்சு பாபா சாஹிப் அவரோட எண்ண ஓட்டத்தை புரிஞ்சுக்கினாரு. இவர் நமக்கு வேலைக்கு ஆக மாட்டார் அப்படின்றது தெரிஞ்சுக்கினார். தெரிஞ்சுட்டு சுமூகமாக முடிச்சு அமைச்சிட்டாரு. இதெல்லாம் முடித்து அமைச்சதுக்கு அப்புறம் தன்னோட ஃப்ரெண்டு டிவி பிரதான் இருக்கார் இல்லைங்களா, அவரை தனியாக கூப்பிட்டு கேட்குறாரு. தனியாக கூப்பிட்டு, என்ன பிரதான், நீங்கள் வந்தவர் வந்து ஒரு யூபியை சேர்ந்த முஸ்லீம்னு சொல்கிறீங்க, பட் அவரோட ஸ்பீச்சு, அவரோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸு, அவர் பேசுகிற விதம், அவரோட எஜுகேஷனு, அவரோட தோரணை, இதெல்லாம் பார்த்தா அவர் ஒன்றும் யூபியை சேர்ந்த முஸ்லீம் மாதிரி தெரியல, அவர் வந்து பெங்காலை சேர்ந்த ஒரு பிராமின் மாதிரி இருக்கார், ஒரு பிராமண தலைவர் மாதிரி இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்குறாருங்க. ஒரு விதமாக மழுப்புற மாதிரி பாபா சாஹிப்கிட்ட பேசிட்டு அவர் வந்து அந்த அந்த கான்வர்சேஷனை முடிச்சுட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு எம்என் ராயை கூப்பிட்டுக்குன்னு போயிடுறாரு. பாபா சாஹிப்பை சந்திச்சுட்டு போன 15 நாள் கழித்து டாக்டர் முகமது அப்படின்ற பேரில் இருந்த எம்என் ராய் வந்து இந்திய அரசாங்கத்தால், அதாவது இந்தியாவில் இருந்த பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் கைது செய்யப்படுறாருங்க. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாபா சாஹிப்பை பொறுத்த வரைக்கும் அவர் இந்தியாவை வந்து எந்த அளவுக்கு வந்து இந்தியாவில் உள்ள தலைவர்களையாக இருக்கட்டும், இந்தியாவில் உள்ள அவரோட ஹைக்கு சென்ஸ், ஹைக்கு எந்த அளவுக்கு அவரோட ஹைக்கு இருக்குது, அதனால் இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு மானுடவியல் சம்மந்தமாக ஒவ்வொரு ஸ்டேட்டில் உள்ளவங்க, ஒவ்வொரு ஏரியாவில் உள்ளவங்களோட நடை, உடை, பாவனை இதெல்லாம் எப்படி இருக்கும், ஒவ்வொரு தலைவர்களோட அசைவுகள் எப்படி இருக்குன்றதை முதற்கொண்டு பாபா சாஹிப் வந்து அவ்வளோ ஹைக்காக இருந்தார் அப்படின்றதான் நம்ம இது மூலமாக சொல்ல வரோங்க. மேலும் ஒரு சில சுவாரஸ்யமான தகவல்களுக்கு, அதாவது பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களை குறித்த சுவாரஸ்யமான தகவல்களுக்கு இணைந்திருங்கள் மிஸ்டர் ப்ளூவுடன். ஜெய்பீம்.